கொஞ்சமாச்சும் டீசெண்டாக நடந்துக்கோ.
என்னது, உன் ஃப்ரெண்டு வரானா? உன்னை உள்ள விட்டது பெரிய விஷயம், ஃப்ரெண்டெல்லாம் அலௌட் இல்லை.
ஏய் ஏன் கத்துற, அவன் வந்துட்டான்.
ஏன் வந்தா எனக்கு என்ன?
என்ன மச்சான் வெளியே நின்று பேசிட்டு இருக்க?
வா மச்சான்.
கிஷோரண்ணா
பூர்ணி,
பெரியம்மா பையன்.
ஓ
சித்தி சொன்னாங்க நீ சென்னைக்கு வந்தால் சென்னையில் தான் இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசி வரைக்கும் அட்ரஸே அனுப்பல. இங்கே தான் இருக்கியா நீ? எங்கள் வீடு பக்கத்தில் தான் இருக்கு. ஃப்ரீயாக இருந்தால் ஒரு நாள் வாமா வீட்டுக்கு. நீயும் வாடா.
ம்.
ஆ,
நீங்கள் எங்கே இங்கே?
ஃப்ரெண்டு தெரிஞ்ச பையன் லவ் பேர்ட்ஸ் வாங்க சொல்லியிருந்தேன், அதான் சரி வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
லவ் பேர்ட்ஸா? உங்களுக்கு எதுக்கு நான் சிரமம்? நான் ஒரு வாரம் வச்சு பார்த்துக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி அப்போ நான் அடுத்த வாரம் வந்து எடுத்துக்கிறேன் மச்சான்.
டேய் மச்சான், நீ வேற, இங்கே பெட்ஸ் not அலோடா. நீயே எடுத்துகிட்டு போ. இரு எடுத்துகிட்டு வரேன்.
ம். அண்ணா வீட்டில் எதுவும் சொல்லிடாதீங்க.
இதில் என்னம்மா இருக்கு? நம்ம பரிமளாக்கா லவ் மேரேஜ் தான் பண்ணுச்சு, இதுக்கேம்மா தயங்குற? ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் ஒன்றும் லவ்க்கெலாம் அகேன்ஸ்ட் கிடையாது.
லவ்லாம் இல்லைண்ணா, ஜஸ்ட் ரூம்மேட்ஸ் தான்.
ஓ, இப்போ எப்படி சொல்லிக்கிறீங்களா? சரி சரி சரி. ஹே வாடா வாடா வாடா.
இந்த மச்சான்.
ம். ம்.
Bro
Hi bro.
Bro.
என் பெரியம்மா பையன்.
ஓ, பெரியம்மா பையனா?
Hi bro. ஆ ஆ ஆ,
அத்தை பையன் பெரியம்மா பையன் ஃபேமிலி ரீயூனியனா? சரி, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன். பாய்.
அத்தை பையனா?
ம்.
சரிம்மா பார்க்கலாம் மச்சான். சரி வீட்டுக்கு வந்துருமா
ஆ
ஆ சரி மச்சான்.
மறக்காம. ஏய் நீ வந்துடுறா.
ம்.
பெட்டா இல்லை துணி காய போடுற இடமா? ம், பெட்டு ஃபுல்லாக இவன் துணி தான். ம். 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 சீ.
இது வேற.
Watch out, watch out, watch out. And his name is John ம். ஆ சரிண்ணா. ம்.
ஏங்க சொன்னா கேளுங்க, நான் ஓட்டுறேன்னு சொல்கிறேன்ல, எதுக்கு தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கிறீங்க? நான் ஓட்டுறேன்னு சொல்கிறேன்ல, தேவையில்லாமல் எதுக்கு ரிஸ்க் எடுக்கிறீங்கன்றேன்.
மதன், வெளியே கீழே யாரோ 4 பேர் தடியா.
என்னது, 4 பேர் தடியாவா? கண்டிப்பாக என்ன தேடி தான் வந்திருப்பாங்க. நான் வேணா அந்த ஸ்டோர் ரூமில் போய் ஒளிஞ்சிக்கிட்டா? இல்லை இல்லை, நான் எங்கள் அப்பா கால் பண்ணுறேன். ஹலோ அப்பா. ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் கால் பண்ணேன்.